குறைந்த செலவிலேயே நம் வீட்டில் தோட்டம் அமைக்க முடியும் என்பதற்கு சென்னை பாடிக்குப்பம் சாலையில் வசிக்கும் திரு சின்னதுரை அவர்களின் மாடித்தோட்டமே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இவர் மின்வாரியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். புதியதாக வீடு கட்டி அதில் குடி வந்தவுடன் தன் மாடியில் தோட்டம் அமைக்க ஆர்வம் ஏற்பட்டு வீடு கட்டுமானத்தின் பொழுது பயன்படுத்தப்பட்ட பழைய வர்ண டப்பாக்கள், வாளிகள், தண்ணீர் குவளைகள் போன்றவற்றை பயன்படுத்தி பலவிதமான செடிகளை நடவு செய்துள்ளார். அவர் வளர்த்து வரும் செடிகளைப் பற்றி அவரே கூறுகிறார், பாருங்கள்.
மின்சார வாரியத்தில் போர்மனாக பணியாற்றி பதினாறில் ஓய்வு பெற்றேன். அதன் பிறகு இங்கே புதிய வீடு ஒன்று கட்டி அதன் மூலிமா சரி இந்த வீடு கட்டின இந்த பெயிண்ட் டப்பா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மாடி தோட்டம் மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். இதில் பார்த்திங்கன்னா என்னுடைய உறுதுணையாக வந்து என்னுடைய மனைவி முனியம்மாள், சந்தியா, தப்ப மகள், மருமகள் அருணியா மற்றும் அக்கா பையன் வந்து பயணி போன்றவர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதை இருந்து கூடவே என்ன கூட எல்லா பணிகளையும் செய்கிறார்கள். நான் இப்போ வந்து இங்கே பார்த்திங்கன்னா காய்கறி செடி, பூச்செடி, மூலிகை செடி, மற்ற எல்லா செடிகளையும் இப்போ வைத்து ஒரு ஒரு சிறந்த ஒரு கார்டனாக அமைச்சு செ நடத்தி வருகிறோம். காய்கறியில் வந்து கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் பீன்ஸு, அவரைக்காய், இப்போ சொரக்காய் போன்ற காய்களை நாங்கள் பயிரிட்டு இது வச்சுருக்கிறோம். அடுத்தபடியாக பூக்கள் பார்த்திங்கன்னா மல்லிப்பூ இருக்குது, அரளிப்பூ இருக்குது, ரோஜா இருக்கிறது, மா டிசம்பர் இருக்குது. இவற்றை ஒன்று ஒன்றாக நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வெல்வெட்டு கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா கை கால் நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க சாப்பிட்டாங்கன்னா இது உட உடம்பு உடம்புக்கு நல்லது. இது வந்து தூதுவளை. தூதுவளையில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை துவையல் செய்து சாப்பிட்டோம்னா சளி முழுமையாக நிவாரணம் கிடைக்கும். அதுக்கு அது பார்த்திங்கன்னா இது வந்து ரணக்கல்லி. ரணக்கல்லி வந்து உடம்புல உள்ள புண்ணுகளை ஆற்றும், அல்சர் போன்றவற்றை டெய்லி ஒரு இலை சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்லா குணமாகும். இதுக்கு பார்த்திங்கன்னா துளசி நாங்கள் வா வாரந்தோறும் சனிக்கிழமைனா பெருமாள் கோயிலுக்கு அர்ச்சனைக்காக உபயோகப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை வந்து இது வந்து டீ டீ புதினா, த துளசி, குப்பாமணி இதெல்லாம் போட்டு டீ போட்டு குடிக்கிறோம். உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒரு சிறந்த ஒரு மூலிகை பொருளாக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது பைனாப்பிள் கொடி. நான் இது வந்து பைனாப்பிள் நாங்கள் சும்மா சாப்பாடு வந்து நட்டு வச்சோம். இது நல்லா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இஞ்சி. இஞ்சி வந்து நாமளே பயன்ப இது பண்ணலான்ட்டு கடை கடையிலேருந்து வாங்கி வந்த இஞ்சி நட்டு இது பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா வண்டைச்செடி. வண்டைச்செடி வந்து இது விதைக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போது இந்த இது வந்து நல்லா காய்க்கக்கூடியது. இது முடிந்து அதனால் விதைக்காக விட்டு அந்த மரத்தை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்மளே பயிர் வச்சு சாப்பிட்றது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து டபுள் பீன்ஸு. டபுள் பீன்ஸு பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் பிரியாணிக்கு பிரிஞ்சிக்கெல்லாம் போடுவாங்க, அதுக்கு பயன்படும். இது இப்போ தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். இதுக்கு மேலே இன்னும் காய் விட்டு இருக்குது பாருங்கள். இந்த காய் விட்டு இருந்து இன்னும் முத்துன அளவுக்கு நாங்கள் உணவுக்கு பயன்படுத்திக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு சைடும் வந்து வாட்டர் can. Water கேனை வந்து யூஸ் பண்ண பழைய கேன்களை வந்து யூஸ் பண்ணி அதை கட் பண்ணி அதை அழகாக ஒரு நடுப்பு ஒரு பைப்பு மூலியமாக இணைச்சி அந்த பைப்பிலேருந்து மண் இதெல்லாம் போட்டு புதினா போன புதினாவை நாங்கள் பயிர் செய்கிறோம். அந்த புதினாவை வந்து எப்படி கிடைக்குன்னா நம்ம கடையிலேருந்து வாங்குகிற புதினாவை இங்கே நாங்கள் நட்டு அந்த அதிலேருந்து வர புதினாவை துளுத்த பிற்பாடு நாங்கள் எங்களுடைய யூஸுக்காக கடையில் வாங்காமல் இதையே நாங்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து அருகம்பில். இந்த அருகம்பில்லை வந்து நான் வெறும் ஒரு பெயிண்ட்டு பெயிண்ட் டப்பால் தான் வச்சுருக்கேன். இதை வந்து நாங்கள் விநாயகருக்கு கோயிலுக்காக கூட யூஸ் பண்ணிக்கிறோம். இது இதை வந்து நம்ம பா ஜூஸ் போட்டு குடித்தோம்னு சொன்னால் சுகரு நரம்பு த வலுவாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கு பீச்செல்லாம் போனீங்கன்னா இதை ஜூஸ் போட்டு விற்பாங்க. அதை நம்ம வீட்டிலேருந்தே நம்ம யூஸ் ப இது அதுக்கு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு இது பயன்படுகிறது. நல்ல ஒரு சுகருக்கும் நரம்பு வீக்னஸ் உள்ளவங்களுக்கு இந்த அருகம்பில் வந்து நல்ல ஒரு மூலிகை மருந்தாக பயன்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா வாடாமல்லி. வாடாமல்லி வந்து நீங்கள் பெரும்பாலும் இப்போ அதிகமாக எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் இது வந்து ஒரு வாஸ்து இதில் ஒரு சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். இது பார்க்கறதுக்கு இந்த மல்லி வந்து வாடாமல்லினா அந்த பூ வந்து எப்போவுமே காஞ்சா கூட அந்த கலர் மாறாது. அதனால தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு மவு இது இருக்கிறது. இது வந்து குரோட்டன்ஸ் வகை சேர்ந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை நான் விரும்பி வாங்கினேன். அது வாங்கி பா இதை பார்த்த உடனே இது கூட நீங்கள் கிள்ளி நட்டிங்கன்னு சொன்னால் நிறைய தொட்டியில் வரும். இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு செடி. இங்கே அடுத்தது வந்து வெள்ளை எருக்கன். வெள்ளை எருக்கனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வெள்ளை எருக்கன் வந்து பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் கிடைக்காது, ஏதோ ஒரு சில இடத்துல கிடைக்கும். இதை நம்ம குதிக்காலில் வந்து வலி இருக்குதுன்னு சொன்னோம்னா அந்த வெள்ளை எருக்கனை வதக்கி அந்த காலில் வச்சு அமுக்குன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் நீர் குத்துகிறது மாதிரி இருக்கும் குதிக்காலில். அதெல்லாம் இது குணமாகும். ரெண்டாவது இது வந்து ஒரு வாஸ்துக்கு வெள்ளை எருக்கனை வைப்பாங்க, அதுக்கும் இது பயன்படும். இது ஒரு நல்ல ஒரு மூலிகை வம்சத்தை சேர்ந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாமந்தி செடி. இது ஒரு வெள்ளைப்பூ பூக்கும். இந்த பூ வந்து சாமிக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் இதை வளர்க்குறோம். இது வந்து ரொம்ப அடர்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் பூ எடுக்கலை, இப்போ தான் வச்சுருக்கிறோம். அது வச்ச உடனே பார்த்தா நல்லா இதுவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு அதை சாறு எடுத்து விட்டோன்னா மார்பில் இருக்க சளி குறையும். இது ஒரு நல்ல ஒரு சளியை நீக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்தாகும். இதை வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். குழந்தைகள் இருக்கிற வீட்டுக்கு இது முக்கியமான ஒரு மூலிகையாக இது பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நீங்கள் இதை பார்க்குறது வந்து லெமன் கிராஸ். இதை அந்த இலையை பிரித்து நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வாசனை வரும். பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் அந்த செடி வந்துன்னு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கத்திரி செடி. இது வந்து முள்ளுக்காய். இப்போது பொங்கலுக்கு வந்து இந்த காயெல்லாம் பறித்து நாங்கள் இந்த காயில் தான் பொங்கல்லாம் வச்சோம். அதனால் இப்போது காய் மறுபடியும் பூ எடுத்து காய் காய்க்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு காய். அது கடையில் வாங்குகிற முள் கத்திரிக்காய் விட நாங்கள் பயிர் இங்கே பயிர் வச்சு சாப்பிட்ற முள் கத்திரிக்காய் ரொம்ப சுவையாக இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்து பெரும்பாலும் கத்திரிக்காய் வந்து கடையிலே வாங்குறது கிடையாது. இங்கே இருக்கிற செடிங்கள்லேயே நாங்கள் பண்ணி சா பறித்து சாப்பிட்டுக்கிறோம். இப்போ இதில் காய்க்கிற காயை வந்து நாங்கள் பழுக்க வச்சு அதையே காயை வச்சு மறுபடியும் நாங்கள் விதைக்கு யூஸ் பண்ணுகிறோம். நல்ல ஒரு தரமான விதை வந்து எங்களுக்கு கிடைக்கிறது. அந்த கதையை வந்து அடுத்த பயிர் வைக்கும் போது நாற்று விட்டு அதை பிடுங்கி நட்டு நல்ல ஒரு கத்திரிக்காயை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். அடுத்து நீங்கள் பார்க்க இருப்பது நாட்டு தக்காளி. இது வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து இங்கே தக்காளியிலேருந்து தான் டெய்லி உணவுக்கு பயன்படுத்துகிறோம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். காய்கறி காய்கறி இருந்தால் கூட காயை கூட்டல் போட்டு நாங்கள் பயன்படுத்துவோம். இது இல்லாமல் எங்ககிட்ட பெங்களூர் தக்காளியும் இருக்குது. இது நல்ல ஒரு சமையலுக்கு ஏற்ற ஒரு கா காய்கறிகளை வந்து நாங்கள் தக்காளியை வந்து இந்த இந்த செடிகளிலிருந்து தான் பயன்படுத்தி கொள்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து கேரளா மிளகாய். இது இந்த கேரளா மிளகா பார்த்திங்கன்னா இது எப்போவுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து காலம்லாம் கிடையாது. அது பாட்டுன்னு காய்ச்சிக்கிட்டே தொடர்ந்து காய்ச்சின்னு இருக்கும். இந்த மிளகா பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டையாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த மிளகா நம்ம அந்த மிளகா அஞ்சு மிளகா நாலு மிளகா யூஸ் பண்ணுறத இது ரெண்டு மிளகா போட்டிங்கன்னா போதும், காரம் அந்த அளவுக்கு இதில் இருக்கும். ரொம்ப அதிகமாக போ போட்டோம்னு சொன்னால் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு காரம். இது சுவையாகவும் இருக்கும் நல்லா. இது ஒரு கேரளா ரகத்தை சேர்ந்தது. இதை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக மிளகா அறுத்து பயன்படுத்தின்னு இருக்கிறோம். இது பார்க்கறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும், ஒரு கவர்ச்சிகரமான ஒரு மிளகா செடியாக இருக்கும். மற்ற எல்லா மிளகா செடியும் பார்த்தீங்கன்னா கீழே தான் மிளகா தொங்கும். ஆனால் அந்த கேரளா மிளகா செடியில் மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே தூக்கிட்டு இருக்கும். அதான் ஒரு வித்தியாசமான ஒரு மாடல் இது. இது ரொம்ப சிறப்பான ஒரு மிளகா செடி. இப்போ உங்கள் அந்த பந்தலில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா சவு சவு கொடி, அதாவது பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மார்க்கெட்லேருந்து முளை முளைச்சி வந்த கொடியை காயை அப்படியே நட்டோம். இப்போ அது வந்திருக்குது. இன்னும் காய் காய்க்கலை. இது கூடிய சீக்கிரம் எங்களுக்கு காய் காய்க்கும். நம்ம இடத்துல இது அதிகமாக வர்றது கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு நல்ல ஒரு கொடி வந்து தல பயன் தரணும் என்று நினைக்கிறோம்.
இங்கே அடுத்தது பார்த்திங்கன்னா பசலை கொடி. பசலைக்கீரை வந்து மூட்டு வலிக்கு நல்லது. இதனுடைய வழவழப்பு தன்மை வந்து நம்ம கீரையை சாப்பிடும் போது மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. இது நல்லா இருக்கும். நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இந்த கீரையை பறித்து சாப்பிடுவோம். இது வந்து வெளியிலலாம் இந்த கீரைலாம் நாங்கள் வாங்குறது கிடையாது. எங்களுக்கு யாருன்னா கேட்டாங்களும் இது பறித்து கொடுப்போம். இப்போ நீங்கள் அங்கே பார்க்குறது வந்து மஞ்சள் கனகாமரம். இதை நாங்கள் அக்ரிகல்ச்சர்லேருந்து வாங்கின்னு வந்து நட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சில கிராமத்தில் பார்த்தீங்கன்னா முள் இருக்கும். ஆனால் இந்த கனகாமரத்தில் வந்து முள் இருக்காது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தோட்டத்தில் வந்து ஒரு மஞ்சள் பூ பூத்தனால தேனீக்கள் போன்ற பூச்சிகள் வருவதற்கு இது மஞ்சள் புழு நல்லா இது பண்ணதுனால மற்ற காய்கறிகளுக்கு மலர்ந்து சேர்க்கை ஏற்படுவதற்கு இந்த பூ பயன்படுகிறது வண்டு வர்றதுனால. இது வந்து டிசம்பர் டிசம்பர் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் டிசம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நல்லா பூ பூக்கும். இது வந்து ரொம்ப ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த பூவை பறித்து சாமிக்கும் வச்சுக்கிறோம். வீட்டில் பெண்கள் வந்து தலைக்கு பயன்படுத்துறதுக்கு நாங்கள் கடையில் வாங்குறதில்ல, இங்கே இருக்கிற பூக்களையும் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா நம்ம தோட்டத்திலேருந்து கிடைக்கிற பூக்கு நம்ம தலையில் வச்சுக்கிறன்றது பெண்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது மா சாமிக்கு வைக்கும் போது எங்களுக்கு ஒரு ஆன்ம திருப்தி கிடைக்கும். ஏன்னு சொன்னால் நம்ம தோட்டத்து பூ தானே நம்ம சாமிக்கு வைக்கிறோன்னு சொல்லி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவோம். இப்போ நம்ம டிசம்பர் பார்த்தோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரோஜா செடி. ரோஜா செடி இப்போ தான் அரும்பு எடுத்துருக்குது. இது நல்லா பெரிய பூக்காகவே பூக்கும். பார்க்குறதுக்கு வந்து பூ ரொம்ப நல்லாவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். பா நல்லா ஒரு பார்க்குறதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கா இதுவாக இருக்கும் அந்த பூ பார்க்கும்போது. இப்போ பார்க்குறது வந்து வெள்ளை ரோஸு. இன்னும் இது அரும்பு நிறைய எடுத்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதை பார்த்தோன்னா வெள்ளை மனசு எப்படி வெள்ளையாக இருக்குதோ அந்த மாதிரி இந்த ரோஜா பூ வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து பசங்க கூட தொட மாட்டாங்க, அங்கே கிள்ள மாட்டாங்க. அழகாக பார்த்துட்டு ரசிக்கக்கூடிய ஒரு கார்டனாக இந்த கார்டனை நாங்கள் பயன்படுத்தின்னு இருக்கிறோம். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குறது வந்து முருங்கை மரம். எங்களுக்கு வந்து தரையில் இடம் கிடையாது. அதனால் மாடியில் தொட்டியில் வந்து மரம் செ செடி வச்சு அதில் வந்து இப்போ ஏற்கனவே நிறைய காய்களை நாங்கள் அறுத்து சாப்பிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூ எடுத்துருக்குது. அடுத்த டைம் வந்து நிறைய காய்கள் ஏற்கனவே ஒரு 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 டைமுக்கு ஒரு இருபது காய்க்கு மேலே காய்க்குது. ரொம்ப சுவையாகவும் இருக்குது. ஏன்னா இது வந்து நாங்களே மருந்து ரசாயன உரம் பயன்படுத்தாமல் வளர்க்குறதுனால இந்த காய்கள்லாம் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காய்களும் பக்கத்தாக இருக்கிறவங்களுக்கும் இந்த காய்களை கொடுப்போம். உறவினர்களும் வந்தாங்கன்னா அறுத்துட்டு போவாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து மிளகாய் செடி. இந்த மிளகாய் செடி இப்போது மழையினால கொஞ்சம் இதுவாகிருக்கு. நிறைய கா மிளகாய் கொடுக்கும். இந்த மிளகாய் வந்து நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இதுலேருந்து தான் பறிச்சுக்குவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் நாள் இது இன்னும் இது இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா இது நிறைய காய்க்கு பலன் கொடுக்கும்.
ஆடுகள் வளர்ப்பு தற்பொழுது லாபகரமான தொழிலாக வளர்ந்து பல உழவர்கள் ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆடு வளர்க்க பல முறைகள் உள்ளன. இன்றைய பண்ணைச் செய்தியில் பரண்மேல் ஆடுகள் வளர்க்கும் தொழில்நுட்பங்களை கூறுகிறார் திருவண்ணாமலை மாவட்ட வேளாண்மை அறிவியல் நிலைய கால்நடை அறிவியல் தொழில்நுட்ப அலுவலர் திரு மாயகிருஷ்ணன் அவர்கள்.
ஆடு வளர்ப்பை பொறுத்தவரையிலும் இருக்கிற நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து எல்லா வறண்ட நிலத்துலேயும் இருக்கிற தீவனத்தை உண்ணு வாழக்கூடியது. இது முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற விலங்கு வள வளர்க்குறதோட இந்த இதோட முதலீடு குறைவு. மேலும் இதோட இறைச்சின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோட இறைச்சியை பொறுத்தவரையிலும் கொழுப்பு வந்து மிகவும் வந்து மற்ற இறைச்சியோட கொழுப்பு குறைவு. அதே மாதிரி வந்து ஆட்டோடைய பாலுன்னு பார்த்தீங்கன்னா அதோட எளிதில் வந்து செரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் வந்து நம்ம மார்க்கெட்டிங்க்கு போகும்போது வந்து ஆடை வந்து நம்ம ஈஸியாக வந்து விற்பனைக்கு நம்ம ஏதுவாக இருக்கும். இப்போது இந்த ஆடு வளர்ப்புலேயே வந்து நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரன் மேல் ஆடு வளர்ப்பு. நம்ம விவசாயிகளெல்லாம் நம்மலாம் நம்ம தாத்தா காலத்துலலாம் என்ன, தாத்தா காலத்தில் அம்மா காலத்தில் அப்பா காலத்தில் நம்ம எப்படி பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டை வந்து அவங்க எப்படி வளர்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொழுவத்திலேயே இருக்கிற ஒரு சின்ன கொட்டையை வச்சு தொழுவத்திலேயே வளர்ப்பாங்க. அது வந்து பகலில் வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போயிட்டு இரவில் வந்து தொழுவத்தில் வந்து வச்சு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வளர்க்குறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா யூரின் சொல்லக்கூடிய மூத்திரம் ப்ளஸ் வந்து அது வந்து புழுக்கை, இந்த புழுக்கையெல்லாம் வந்து அந்த மேலேயே வந்து இந்த ஆடுகள் வந்து உட்காந்து உட்காந்து அதுக்கு வந்து நோய் கிருமி வந்து அதிகமாக தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நோய் வர காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது அது ஒவ்வொரு நாளைக்கும் வந்து அந்த ஆட்டோடைய அந்த குப்பைகளை கூட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. இது வந்து வேலைப்பளு வந்து அதிகம் இருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி நம்ம பரன் மேல் ஆடு வளர்ப்புன்றத ஒரு முறையை வந்து நம்ம பின்பற்றி நம்ம ஆடு வளர்க்கலாம். பரன் மேல் ஆடு வளர்ப்பை பொறுத்தவரையிலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரன்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வந்து பரன் அமைக்கணும். அதாவது தரைப்பகுதியிலிருந்து ஒரு மீட்டர் உயரத்துக்கு நம்ம பரன் அமைக்கணும். பரன் அமைக்கும் போது பரன் நம்ம எப்படி வேணாலும் அமைக்கலாம். எதனாலன்னா பொதுவாக வந்து குறைஞ்சபட்சம் நம்ம பண்ணணும்னு பா பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ரீப்பர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தென்னை மரத்தை ரீப்பரை வச்சு கூட நம்ம பரன் அமைக்கலாம். ஒரு ரீப்பருக்கும் இன்னொரு ரீப்பருக்கும் வந்து இருக்க வேண்டிய அந்த கேப்பும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்டிமீட்டர் அந்த மாதிரி வச்சு பரன் அமைக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்ட பரன். தரையிலிருந்து ஒரு மீட்டர் வந்து உயரம் பரன் அமைக்கணும். அந்த பரன் வந்து நம்ம கொட்டைகை பொறுத்தவரையிலும் பெட்டையாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னிரெண்டு சதுர அடி இடம் தேவைப்படும். கிடா ஆட்டு வளர்க்குறதுக்கு வந்து பன்னிரெண்டுலேருந்து பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு சதுர அடி இடம் தேவைப்படும். அப்போது அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம எத்தனை ஆடு நம்ம வளர்க்குறோமோ அதை நம்ம கணக்கிட்டு நம்ம வந்து ஷெட்டை நம்ம அமைக்கலாம். ஷெட்டை போடும்போது நம்ம கிழக்கு மேற்காக அமைப்பு அமைக்கிறதுன்றது மிக முக்கியமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக வந்து ஷெட்டில் வந்து அந்த கொட்டைக்கு உள்ளே வராத வக வண்ணம் நம்ம வந்து இந்த ஷெட்டை நம்ம அமைக்கணும். அதே மாதிரினா அந்த பரன்லேருந்து அந்த கூரை வடியும் வந்து மேக்சிமம் வந்து பதினஞ்சு அடி உயரம் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி அந்த அந்த கூரை அமைக்கிறது வந்து ஓரளவு வந்து ஸ்லோப்பாக இருந்ததுன்னா மழை தண்ணி விழுந்து அந்த தண்ணி வந்து கீழே போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த கொட்டை அமைக்கும் போது நம்ம வந்து கண்காணிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீவன தொட்டி. தீவன தொட்டியை பொறுத்தவரையிலும் நம்ம இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி பிவிசி பைப்பை வச்சு ஓரளவு வந்து ஒரு அடி நீளமும் அரை அடி அளவுக்கு வந்து ஆழமும் உள்ள பிவிசி பைப்பை வச்சு வந்து நம்ம தீவன தொட்டி அமைக்கலாம். அதுக்கு ஏற்றவாறு வந்து தண்ணி தொட்டியை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுன்றது அவசியமானது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தீவன மேலாண்மை. தீவனத்தை பொறுத்தவரையிலும் ஆடுகளுக்கு கொடுக்குற தீவனம் வந்து மூணாக பிரிக்கிறாங்க. உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம். உலர் தீவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா க கடலைக்கொடி, சோளத்தட்டு போன்ற உலர் தீவனத்தை வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கணும். கொடுப்பது வந்து அவசியம். எவ்வளோ குடிக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மேக்சிமம் வந்து ஒரு அரை கிலோ கொடுக்க வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அடர் தீவனம். அடர் தீவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, தவிடு, இந்த பொட்டு, இந்த மாதிரி அடர் தீவனத்தை நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கறது மிக முக்கியமானது. அது எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு நூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரலும் நம்ம மேக்சிமம் ஆட்டுடைய வெயிட்டை பொறுத்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம். ஒரு ஆட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ உள்ள ஆட்டுக்கு குறைஞ்சபட்சம் மூணு கிலோ பசுந்தீவனம் கொடுக்க வேண்டியது அவசியம். அப்போ மூணு கிலோ என்னும் போது புல் வகையும் தானிய வகையும் சேர்ந்து ரெண்டு கிலோவும், ம மர வகையும் பயிர் வகையும் சேர்ந்த பசுந்தீவனம் ஒரு கிலோவும் நம்ம கொடுத்தோன்னா வந்து ஏதுவாக வந்து ஆடுகள் வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். புல் வகை பசுந்தீவனம்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோ நான்கு, கோயம்புத்தூர் நான்குன்னு சொல்லுவாங்க இந்த ரகம். அதுக்கு அடுத்த ரகம் வந்து கோ ஐந்து. அது மட்டும் இல்லாமல் கினியா புல், ரோட்ஸ் கிராஸ், இந்த மாதிரி வந்து புல் வகை பசுந்தீவனம்லாம் இருக்குது. அதே மாதிரி தானிய வகை பசுந்தீவனத்தை வந்து கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது, கோஎஃப்எஸ் முப்பத்தொன்று போன்ற தானிய வகை பசுந்தீவனம் இருக்குது. மர வகை பசுந்தீவனம் பொறுத்தவரையிலும் நம்ம அகத்தி, சூபாபுல், இது போன்ற கிளரிசிடியா போன்ற மர வகை பசுந்தீவனத்தையும் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி பயிர் வகை பசுந்தீவனம் எது எதெல்லாம் பார்த்திங்கன்னா வேலி மசால், முயல் மசால், இந்த மாதிரி இருக்கின்ற பயிர் வகை பசுந்தீவனத்தையும் வந்து ஆடுகளுக்கு கொடுத்து அதோடைய முழு உற்பத்தியை நம்ம பெறுறதுக்கு அதுக்கு தேவையான தீவனத்தை முழுவதையும் நம்ம கொடுத்து வளர்த்தால் நல்லது. நோய் என்பது வந்து ஆடுகளுக்கு வந்து ஒரு மூணு மூணு விதமான நோய்கள் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் மூலயமா வந்து நோய் வரும், பாக்டீரியாக்கள் மூலயமா நோய் வரும், மற்றும் ஒட்டுண்ணிகள் மூலயமா நோய் வரும். வைரஸ் மூலயமா வர மிக முக்கியமான நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோமாரி நோய், ஆட்டம்மை, இது போன்ற வெக்கை சார்பு நோய், நச்சுயிரி, இது மட்டும் இல்லாமல் பல வகை நோய் இருக்குது. வைரஸ் நோயை பொறுத்தவரையிலும் நம்ம வருமுன் காப்பதே சிறந்தது. இதுக்கு வந்து தேவையான நேரத்தில் வந்து தடுப்பூசி போட்டு நம்ம இந்த வைரஸ் நோயை கட்டுப்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா மூலயமா வர நோய்கள், அதாவது பார்த்திங்கன்னா அடைப்பான், தொண்டை அடைப்பான், துள்ளுமாறி நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் வந்து பாக்டீரியாக்கள் மூலமாக வருது. இதையும் வந்து நம்ம இடத்த சுத்தமாக நம்ம வச்சுட்டு நம்ம வந்து ஹைஜீனிக் ப்ராக்டிஸை நம்ம பண்ணணும்னு பார்த்திங்கன்னா இந்த நோய்கள் வரத்தையும் நம்ம தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுண்ணியால் வர நோய், ஒட்டுண்ணியை பொறுத்தவரையிலும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அக ஒட்டுண்ணி, புற ஒட்டுண்ணி. புற ஒட்டுண்ணின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ஆடுகளுக்கு மேலே வந்து பேனு, தெள்ளு பூச்சி, இந்த மாதிரி பூச்சிகளெல்லாம் வந்து மேலே வர நோய்கள். இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா மேலத்தையான், பியூட்டாக்ஸ் போன்ற மருந்துகளை தெளிப்பதன் மூலம் இதை நம்ம இந்த புற ஒட்டுண்ணியை நம்ம கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக ஒட்டுண்ணி. அக ஒட்டுண்ணியை பொறுத்தவரையிலும் வந்து மூணு வகையான முக்கியமான ஒட்டுண்ணி, அதாவது உருளைப்புழு, தட்டைப்புழு, நாடாப்புழு. இந்த மாதிரி வந்து புழுக்களின் தாக்கம் வந்து ஆட்டுகளுடைய குடல்லையும் சரி அதனுடைய ஈரல் சொல்ல ஈரல்லையும் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அதோட உற்பத்தி திறனை வந்து குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு ஏற்படும். அதனால் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்யறது ரொம்ப முக்கியமானது. அதாவது எந்தெந்த நேரத்தில் குடற்புழு நீக்கம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்து தன்னுடைய தாய் ஆட்டுக்குள்ளே இருக்கும்போதே முதல்ல நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணிடணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டியினுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னே வந்து குடற்புழு நீக்கத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, குட்டி போட்ட பிறகு எப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்? ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு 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 மாதத்திற்குள்ளே வந்து குடற்புழு நீக்கம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு முதல்ல ஆறு மாதத்திற்கு வந்து மாதம் ஒரு முறை குடற்புழு நீக்கம் பண்ணலாம். ஆறு மாதத்திற்கு பிறகு வந்து நம்ம மூணு மாதத்துக்கோ நாலு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணால் சிறந்தது. ஆடு வளர்ப்புலேயே பார்த்தீங்கன்னா தாது உப்பு கலவை நம்ம ஆடுகளுக்கு கொடுத்து வளர்க்குறது நல்லது. இதை வந்து பவுடராகவும் கொடுக்கலாம், லிக்குன்னு சொல்லுவாங்க, சால்ட் லிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டியாகவும் நம்ம ஆடுகளை வச்சு வளர்க்கலாம். எதுக்கு இந்த தாது உப்பு கலவைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு ஒரு சில தாது உப்புகள், அதாவது மினரல்ஸ்ன்னு சொல்கிற மைக்ரோ மினரல்ஸ்ன்னு சொல்கிற உப்புகள், calcium, phosphorus, macro minerals, calcium, phosphorus, potassium, இந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாம் வந்து ஆடுகளுக்கு தேவை. ஆனால் இந்த ஆடுகளுக்கு வந்து தன்னைத்தானே உற்பத்தி சொல்ல செய்து கொள்ள முடியுமா பார்த்தீங்கன்னா முடியாது. எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணுலேருந்து புல்லுக்கு போகும், புல்லுலேருந்து வந்து ஆடுகளுக்கு போகணும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து மண்ணுடைய தரம் குறைஞ்சி இருக்கிற காரணத்தினால வந்து மண்ணுலேருந்து புல்லுக்கு போக முடியல. அந்த தாது உப்பு அந்த புல்லில் இருக்கிறது வந்து ஆடுகளுக்கு கிடைக்க மாட்டுது. அதனால் என்ன பண்ணால் நம்ம செயற்கையாக வந்து தாது உப்பு கலவையை வந்து அந்த அடர் தீவனத்து கூட நம்ம சேர்த்து கொடுக்க வேண்டியதுன்றது அவசியம். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து அஞ்சுலேருந்து பத்து கிராம் வந்து இந்த தாது உப்பு கலவை, அதாவது மினரல் மிக்சர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இதை நம்ம கொடுத்து வளர்த்தனா அந்த எல்லாத்துக்குமே அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பிரச்சனை வந்திருக்கும். சில ஆடுகளுக்கு வந்து சினைக்கே வராது. சில டைமில் சினைக்கு வந்தாலும் வந்து அந்த கரு வந்து தங்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாது உப்பு கலவை பற்றாக்குறையின் காரணமாக தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்ம தீர்க்கணும்னா டெய்லி வந்து ஒரு ஆட்டுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து கிராம் வந்து தாது உப்பு கலவை நம்ம கொடுத்து வளர்க்குறது என்று மிக முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆடுகள் வளர்ப்பில் வந்து நம்ம பின்பற்ற வேண்டிய வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொம்பு நீக்கம் செய்தல். அது கொம்பு நீக்கம் செய்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொம்பை வந்து நம்ம நீக்கம் பண்ணணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகளுக்கு வந்து கொம்போட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்போ அது மாதிரி இருக்கிறதுனால மற்ற ஆடுகளை குத்தி காயம் ஏற்படலாம். சினை ஆட்டை குத்திங்கன்னா அதோடைய கருவை வந்து களையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால என்ன பண்ணோம்னா நம்ம வந்து எண்ணிக்கையில் வந்து அதிகமாக ஆடு நம்ம வளர்க்கணும்னு நம்ம என்னென்னா நம்ம வந்து குழந்தையிலே வந்து அந்த ஆட்டுக்குட்டியிலே வந்து நம்ம கொம்பு நீக்கம் செய்கிறதுன்றது நல்லது. எப் எந்த நேரத்தில் செய்யணும் பார்த்தீங்கன்னா கெடா குட்டியாக இருந்ததுன்னா ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே வந்து நம்ம அந்த கொம்பு நீக்கத்தை பண்ணிடணும். பெட்டை குட்டியாக இருந்ததுன்னா பன்னிரெண்டு நாட்களுக்குள்ளே வந்து கொம்பு நீக்கம் பண்ணுறதுன்றது நல்லது. அதாவது நம்ம என்ன எப்படி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடான்னு சொல்லுவாங்க, இல்லை பொட்டாஷ், இதை வச்சு அந்த கொம்பு பட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நம்ம ஃபுல்லாக அழுத்தி விட்டுட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து கொம்பு வளருதுன்றது தடைப்பட்டு போடும். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் டிகானர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, மின்சார கொம்பி, இதை வச்சு நம்ம வந்து கொம்பு நீக்கத்தை வந்து பயன்படுத்தி நம்ம கொம்பு நீக்கம் பண்ணோன்னா ஆடு வந்து இந்த மாதிரி பாதிப்பிலிருந்து நம்ம தவிர்த்திடலாம். எனவே இந்த மாதிரியான பரண்மேல் வளர்ப்பு முறையில் ஆடுகளை வளர்த்து வேலை பளுவை தங்க குறைத்து கொண்டு நோய்கள் ஆடுகளுக்கு நோய் வராமல் வண்ணம் ஆடுகளை பராமரித்து நான் கூறியவாறு தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை போன்றவற்றையும் பின்பற்றி ஆடு வளர்ப்பின் நல்ல லாபம் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.